Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு 500 வருஷம் பின்னோக்கி போக போகிறோங்க. அதாவது 15th century, 15ஆம் நூற்றாண்டுக்கு போய் ட்ராவல் பண்ண போகிறோம். அப்படி 15th செஞ்சுரியில் என்னடா நடந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? 15th செஞ்சுரியில் வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் நடந்ததுங்க. அதுக்கும் இந்த வருஷத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வர ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ayodhya வில் ராமர் கோயில் திறக்கிறாங்க. ஸோ இந்துக்களின் கனவு, இந்துக்களின் ஹீரோனே சொல்லலாம். பெரும்பாலும் வட இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோலாகலமான ஒரு கொண்டாட்டம் பயங்கரமாக வேறு லெவலில் வந்துட்டு அங்கே செலிப்ரேஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அந்த கோயிலோட ஒரு தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியா லெவலுக்கு வந்துட்டு ரீச் ஆகிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் இது. ஸோ ஜனவரி 22 ayodhya வில் வந்துட்டு நம்ம பிரதமர் modi வந்து ராமர் ஆலயத்தை வந்து திறந்து வைக்கிறாரு. ஸோ புதுசாக திறக்க போகிற இந்த ராமர் கோயிலை பற்றின விஷயங்கள் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பழசாக இருந்த அந்த ராமர் கோயிலுக்கு என்ன ஆச்சு, ஸோ பழைய ராமர் கோயிலுக்கு என்ன ஆச்சு, இதோட தொடக்கம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் பேச போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ayodhya வந்து பார்த்திங்கன்னா யூபியோட ஒரு முக்கியமான புனித ஸ்தலமாக சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா யூபியில் சரயு நதிக்கரையோரத்தில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிமு 5ஆம் 6ஆம் நூற்றாண்டுலேயே வந்துட்டு இங்கே வந்து நாகரிகமான மக்கள் வாழ்ந்தாங்கன்னு ASI, archaeological survey of India வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த பழைய நகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ASI வந்துட்டு ரெண்டு ப்ரூஃபை வந்துட்டு அவங்க அந்த வரலாறுக்கான ரெண்டு ப்ரூஃபை வந்துட்டு அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயின் ஒன்று. இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜ் இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா மூலதேவா அப்படின்ற ஒரு ரூலர் வந்துட்டு இதை ரிலீஸ் பண்ணார். உங்களுக்கே தெரியும், ayodhya வந்துட்டு ஒரு கோஸ்லா டைனஸ்டின்னு சொல்லுவாங்க. கோஸ்ல சாம்ராஜ்யம் தான் வந்துட்டு பெரும்பாலான டைமில் வந்து ayodhya வந்து ரூல் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு அரசரான மூலதேவா வந்துட்டு அந்த காயினை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு வந்து ஒரு யானை இருக்கும், அந்த சிம்பிள் ஃபேஸிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு இருக்குது. இந்த காயின் வந்துட்டு ஒரு ப்ரூஃப், ayodhya நகரத்துக்கான ஒரு ப்ரூஃப். ரெண்டாவதாக ஒரு ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா யுக புராணம்னு ஒரு புராணம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கேத்தா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சாக்கேட்டா அப்படின்னா சாகேத் ராம். நம்ம வந்துட்டு ஹேராம் படத்தில் பார்த்துப்போம், ஒரு பேர் சாகேத் ராம். சாகேட் அப்படின்றது ayodhya வோட ஒரு பேர். ayodhya வோட பழங்காலத்து பேர் வந்து சாகேத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யுக புராணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாகேத்தா வந்துட்டு கவர்னரோட ரெசிடென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஆட்சி செஞ்சவங்க கவர்னரோட முக்கியமான ரெசிடென்ஸ் தான் அந்த ayodhya விளங்கியிருக்கு. இந்த ayodhya வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தாக்குதலுக்கு உண்டாச்சுங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கிரீக்ஸ். இந்த சாக்கேத்தா ரீஜனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்துட்டு கிரேக்க சாம்ராஜ்யம், அதாவது கிரீக் சாம்ராஜ்யம் வந்துட்டு இங்கே வரைக்கும் ட்ராவல் பண்ணி வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சான்றுகள் கூறுது. 11ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கந்தல்வா பேரரசு வந்துட்டு ஆட்சிக்கு வராங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வைணவம் வந்துட்டு அவங்க வந்து பரப்புகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கோயில் ayodhya வில் வந்துட்டு அவங்க கட்டியிருக்காங்க. இந்த ராமர் கோயில் கூடயும் ராமர் கோயில் கூட பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 5 கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுரங்கசீப் ஆட்சிக்கு வர வரைக்கும் அந்த கோயில் அங்கே இருந்திருக்கு. அவர் வந்து அந்த கோயிலெல்லாம் வந்து அழிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ayodhya வந்து டெல்லி சுல்டனேட்டோட கட்டுப்பாடு கீழே வருது. 1226 ADல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு மாகாணம் அவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாகாணத்தோட கேபிட்டல் ayodhya வந்து விளங்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வராங்க போகிறாங்க, டேக்ஸ் எல்லாம் கட்டுறாங்க. ஸோ நிறைய பேர் பில்கிரிம்ஸ்லாம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அந்நிய டேட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ayodhyaவோட கோயில் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருக்குது 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும். இவர் பாபர் வந்துட்டு இந்த கோயிலை இடிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த கோயில் வந்துட்டு இடிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் நூற்றாண்டில் முகமது கோரி வந்துட்டு படையெடுத்து வரும்போது இந்த கோயிலை வந்து இடிச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் கட்டின கோயில் தான் மறுபடியும் வந்துட்டு பாபர் வந்து இடிச்சிருக்காரு. இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது அப்படின்றதுக்கு ஒரு கிளியர் டேட்டா வந்துட்டு நம்மக்கிட்ட சரியாக இல்லை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா விக்ரமாதித்த காலத்திலேயே வந்துட்டு இதை பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கும் முன்னால் வந்து பார்த்திங்கன்னா அசோகர் காலத்திலேயே வந்துட்டு இந்த ராமர் கோயில் இருந்திருக்குன்னு குறிப்புகள் இருக்குது. பிராமி ஸ்கிரிப்ட் வந்துட்டு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ayodhya நகரம் வந்துட்டு முகலாயர் சாம்ராஜ்யத்துக்கு கீழே வருது. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா பாபர் வந்துட்டு அவர் இதை கண்ட்ரோல் எடுக்கிறாரு. அவரோட ஒரு கமாண்டர் மீர் பக்கி அப்படின்னு பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 1528, அதாவது 15th செஞ்சுரியில் எக்ஸாக்டாக 1528 வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ராமர் கோயிலை வந்துட்டு இடிச்சுட்டு அவர் வந்துட்டு ஒரு பாபருக்கான ஒரு மசூதியை வந்து கட்டுறாரு. அதை வந்துட்டு பாபரோட சரித்திரத்திலே வந்துட்டு அவரே குறிப்பிடுறாரு ஆக்சுவலி. ஸோ இதுவே ஒரு ப்ரூஃப். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாபர் வந்துட்டு ராமர் கோயிலை வந்து இடித்து தான் வந்துட்டு இந்த பாபர் மசூதியை கட்டினார்ன்றது அவங்களே வந்துட்டு அதை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. பாபரோட சுயசரிதை ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு இது குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுக்கு நம்ம ட்ராவல் பண்ணி போகிறோம். 1707 பாபரோட வாரிசு அவுரங்கசீப் அவர் வந்து இறந்து போகிறாரு. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நடுவில் யாருமே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக போய் அந்த இடத்துல வழிபட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே மசூதி தான் ஃபுல்லாக இருந்தது. ஹிந்துங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து அனுமதி கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ்ட் கன்வர்ஷன் சொல்லுவாங்க, மதம் மாற வச்சாங்க. நிறைய பேர் இதுக்காக வந்துட்டு உயிரும் இழந்தாங்க. நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆட்சி மாறுது. அதுக்கப்புறம் அவங்க தலைமுறை மாறுது. 17ஆம் நூற்றாண்டில் அவுரங்கசீப் ஆட்சிக்கு வராரு. அவரும் இறந்து போகிறாரு. 1707 அவர் இறந்து போகிறாரு. அவர் இறந்து போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருந்த அந்த முகலாய பேரரசு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக குறுகி அந்த அவுதுன்ற ஒரு மாகாணம் சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட கேபிட்டல் ayodhya விளங்குது. ஸோ ஆனால் வந்துட்டு அவங்களால வந்துட்டு அவ்வளோ ஃப்ரீயாக வந்து ஆட்சி செய்ய முடியல. அங்கே இருக்கிற ஹிந்து, அங்கே இருக்கிற பண்டித் இவங்க கூடலாம் வந்துட்டு ஒரு கூட்டாட்சி மாதிரி அவங்களோட ஒரு சப்போர்ட்டில் தான் வந்துட்டு இவங்க ஆட்சியே நடக்குது.
ஸோ அந்தளவுக்கு அவங்க பவர் இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல அந்த பாபர் மசூதிக்கு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிந்துஸ்லாம் வந்துட்டு அவங்களோட வழிபாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டுப்பாடெலாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 17th செஞ்சுரியிலேருந்து லேட் 18th செஞ்சுரியில் நம்ம வரோம். 1850 எக்ஸாக்டாக அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு அழிஞ்சு போயிடுச்சு. அது பிரிட்டிஷ் கண்ட்ரோல் கீழே வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் ஹிந்து டிவோட்டிஸ், அதாவது ஹிந்து பக்தர்கள் வந்து போயிட்டு அந்த பாபர் மசூதியை வந்துட்டு அட்டாக் பண்ணுறாங்க. இங்கே தான் வந்துட்டு எங்கள் ராம ஜென்ம பூமி இது, இங்கே தான் வந்துட்டு எங்களோட அவதார புருஷர் கடவுள் ராமர் வந்து இங்கே தான் பிறந்தார், இங்கே வழிபடுறதுக்கு எங்களுக்கு உரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த மசூதியை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷ்காரங்க வந்துட்டு என்னடா இது பெரிய தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க அந்த பாபர் மசூதியவே. 1956 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கிளைம் பண்ணுறாங்க அந்த ராம ஜென்ம பூமியை. ஆல்ரெடி தெரியும், அவுதுன்ற ஒரு மாகாணம் வந்துட்டு ஷியா பிரிவு முஸ்லீம்னால வந்து ரூல் செய்யப்பட்டது. ஆனால் ஒரு பக்கம் சுன்னி பிரிவு முஸ்லீம்ஸும் வந்துட்டு போராட்டம் பண்ணி இது எங்களுக்கு உரியதுன்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுன்னி பிரிவு முஸ்லீம் வந்துட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ணி ஃபுல் கண்ட்ரோலும் பிரிட்டிஷ்க்கு எடுத்துக்கிறாங்க. அந்த ஏரியா வந்து ரெண்டாக பிரித்து ஒரு பக்கம் வந்துட்டு ஹிந்துஸ் வழிபடுறதுக்கும் ஒரு பக்கம் முஸ்லீம் வழிபடுறதுக்கும் வந்துட்டு பிரிட்டிஷ் வந்துட்டு அந்த அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 1984 வந்து பார்த்தீங்கன்னா VHP Vishwa Hindu Parishad வந்துட்டு ஒரு மூவ்மெண்ட் எடுக்கிறாங்க. இந்த ராம ஜென்ம பூமியில் வந்துட்டு நாங்கள் வந்து வழிபடுறதுக்கு எங்களுக்கு உரிமை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரேலி வந்துட்டு நடத்துகிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு அந்த ரேலி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கல. அதுக்கப்புறம் நிறைய கோர்ட்டு கேஸ்ன்னு அப்படியே வந்துட்டு மூவ் ஆகிட்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டுல இருந்தே வந்துட்டு வேரியஸ் அட்டம்ப்ட்ஸு, வேரியஸ் வந்துட்டு ரெக்வஸ்ட்டு, அதுக்காக நிறைய உயிர் சேதமாயிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய போராட்டங்கள், நிறைய ரேலி, அரசு முறையில் இருந்து அரசாங்கம் வரைக்கும், ராஜால இருந்து கவர்மெண்ட் வரைக்கும், அது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் சரி இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்டம், நிறைய சிக்கல், நிறைய போராட்டம் நடந்து வந்துட்டே தான் இருக்குது. ஒரு செயின் ஆஃப் இவெண்ட்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. ஃபைனலாக தான் நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தா 2019 வேர்டிக்ட் தராங்க, ஃபேவர் டு ஹிந்துஸு. அதை ரெண்டாக பிரித்து முஸ்லீம்ஸ்க்கும் எந்த பாதிப்பும் வராமல் அவங்களுக்கும் ஒரு இடத்த பிரித்து அங்கே நீங்கள் கட்டிக்கோங்க அவங்களோட மசூதியை சொல்லி கொடுக்குறாங்க. ஹிந்துஸ்க்கு வந்துட்டு அதாவது நம்ம ஹிந்துக்கள் கிளைம் பண்ண அந்த இடம், இந்த ஃபுல் இந்த ராம ஜென்ம பூமின்றது இவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் அதில் மெயினாக சென்டராக ஒரு பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ராமர் பிறந்த இடம், ராம் லல்லான்னு சொல்லுவாங்க. ராமர் குழந்தையா இருக்கும்போதே அவங்க வந்து கடவுளாக வந்து வழிபட்டுருக்காங்க. ஸோ ராம் லல்லா பிறந்த இடத்த வந்து ராம ஜென்ம பூமியாக வந்துட்டு நாங்கள் கிளைம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்து தரப்புலேருந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை இழுத்து மூடி ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு கேட்டை போட்டு அதுக்கு 200 யார்ட்ஸ் கிட்ட வந்துட்டு யாருமே கிட்ட போகக்கூடாது, யாருமே வந்துட்டு வர்ஷிப் பண்ணக்கூடாது, இந்துவும் போகக்கூடாது முஸ்லீமும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து பொசிஷன் எடுத்துட்டாங்க. அப்பயும் வந்து பார்த்தா சில ஹிந்துக்கள் வந்துட்டு அவங்க சொன்ன அந்த 200 யார்ட்ஸுக்கு வெளியில இருந்து நிறைய பேர் வந்து கும்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு அது ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருப்பாங்க. வந்து பார்க்கறதுக்கும் நிறைய ஹிந்துஸ் வந்துட்டு உலகம் ஃபுல்லாக வந்து ஹிந்துஸ் வந்துட்டு அங்கே ட்ராவல் பண்ணி வருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் 1992 உங்க எல்லாருக்குமே தெரியும் வந்துட்டு ஒரு இந்து அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து வந்துட்டு ஒரு ரத யாத்திரை நடத்தி பாபர் மசூதியை நோக்கி போனாங்க. ஸோ அங்கே போயிட்டு எதிர்பாராத அசம்பாவிதம் நடந்து மாபை கண்ட்ரோல் பண்ண முடியாமல், அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சிலர் வந்துட்டு அந்த பாபரி மசூதியை வந்து டெமாலிஷ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு அந்த மசூதியை வந்துட்டு தரமட்டமாக்கப்பட்டது. இதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு சட்ட போராட்டம் தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எந்த அமைப்பும் வந்துட்டு நேரடியாக வந்துட்டு களத்தில் போய் இறங்கி எது செஞ்சாலும் அந்த பாபர் மசூதியை இடித்தாலே கூட வந்துட்டு அங்கே ராமர் கோயில் கட்டுறதுக்கு யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. அதுக்கப்புறம் சட்ட போராட்டம். ஸோ கோர்ட் வந்துட்டு அலகாபாத் கோர்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஆப்வியஸ்லி வந்துட்டு பல வருஷம் கழித்து ஒரு வேர்டிக்ட் வருது. அந்த வேர்டிக்ட்க்கு அப்புறம் தான் வந்து சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட் வந்து கையில் எடுத்து அவங்க தான் கோயில் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் சம்பவம். இதுக்கு நடுவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா 2005 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராம ஜென்ம பூமி வந்துட்டு ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு உண்டாகுது. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. 2005 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 தீவிரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராம ஜென்ம பூமி வந்துட்டு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அவங்க 5 பேரையுமே வந்துட்டு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்துட்டு கொன்னுடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவிலியன் வந்து இறந்து போகிறாரு. அவங்க வந்துட்டு அந்த வால், அந்த கார்டர் சொல்லுவாங்க, அந்த வாலை வந்துட்டு உடைக்கிறது, செவரு உடைக்க ட்ரை பண்ணும்போது பாம் பிளாஸ்ட் பண்ணும்போது ஒரு சிவிலியன் வந்து இறந்து போகிறாரு. அட்டாக் ஆனது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்திங்க. இதில் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு டவுட், ஒரு கிளாரிட்டி இருக்குது. ராமர் அவர் உண்மையிலே இருந்தாரா வாழ்ந்தாரா அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு கிறிஸ்துவ மதத்திலே வந்து பாட்டு இயேசு கிறிஸ்து உண்மையிலே பிறந்தாரா, இஸ்லாமியத்து நபிகள் நாயகம் வந்துட்டு உண்மையிலே பிறந்தாரா அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. ஸோ எல்லாமே அவர் வாழ்ந்தார், அவர் இருந்தார் அப்படின்ட்டு அவங்களுக்கு குரானில் வந்துட்டு அதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிறிஸ்து வந்து பைபிள் வந்து இன்ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி அவங்க நம்புகிறாங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு ராமர் இருந்தார், இறந்தார், வாழ்ந்தார், அவர் ஆட்சி செஞ்சார்ன்றதை வால்மீகி வந்துட்டு அவர் ராமாயணத்தில் எழுதியிருக்காரு. ஸோ அதை நான் பேஸ் பண்ணி தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ராமரோட கதைகள் வந்துட்டு செவி வழியாக வந்துட்டு தலைமுறை தலைமுறை ஆயிரக்கணக்கான வருஷங்களாக வந்துட்டு கேட்டு மக்கள் போய் பார்த்து வழிபட்டு வியந்து கோயில்கள் கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்த அரசர்கள் வந்துட்டு அவங்க பின்பற்றினாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரூஃப், ஒரு வால்மீகி எழுதின ஒரு உங்களுக்கு ஒரு நாவலில் வந்துட்டு ராமர் வாழ்ந்ததுக்கான நிறைய ஆதாரங்களும் கல்வெட்டுகளும் வந்துட்டு நிறைய விஷயங்கள் கிடைச்சி தான் இருக்குது. அதுக்கான எக்ஸாக்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் அதில் என்னன்னா வால்மீகி ராமாயணத்தில் ராமர் பிறந்ததை எக்ஸாக்டாக அவர் டேட்டும் டைமும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே வந்துட்டு ஒரு ப்ரூஃபாக வந்துட்டு எடுத்துக்கலாம். ஏன் சொல்லலாம், ஹிந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பிறக்கும்போது இறக்கும்போது ஒரு டைம் நோட் பண்ணுற பழக்கம்லாம் இருக்குது நம்மளுக்கு. அவர் எந்த டைம் பிறந்தார், அவர் பிறக்கும்போது என்ன கிரகம் இருக்குது, என்ன நட்சத்திரம், இது எல்லாமே வந்துட்டு அதை நோட் பண்ணிக்காங்க. ஸோ ராமர் எப்போ பிறந்தாருன்றதுக்கும் வந்துட்டு அந்த வால்மீகி ராமாயணத்தில் வந்துட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ராமர்கள் பிறந்த அதே வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தான் வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ சூரிய குடும்பம் சொல்லுவாங்க. சூரிய குடும்பத்தில் பிறந்தவங்க தான் வந்துட்டு இந்த சோழர்கள். அவங்க வந்துட்டு நிறைய கல்வெட்டுலையும் சில செப்பேடுகளையும் வந்துட்டு ராமர் பிறந்த அதே சூரிய குடும்பத்தில் பிறந்தவங்க தான் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து கிளைம் பண்ண சில ப்ரூஃபும் இருக்குங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்த்லேருந்து சவுத் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ராவல் இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கை, அந்த வந்துட்டு கலாச்சாரம், அந்த வந்து இந்த பின்பற்றுறதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்துட்டு தமிழ்நாடு வரைக்கும் இது வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். தசரதனோட புதல்வர் தான் வந்துட்டு ராமன். தசரதரோட உண்மையான பேர் நிறைய பேருக்கு நமக்கு தெரியாது. தசரதன் மீன்ஸ் தஸ் ரத், 10 ரதங்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரதத்தை வச்சு 10 ரதத்தை வந்துட்டு அவர் ஒரு போரில் வந்துட்டு ஜெயிக்கிறார். அதனால தான் அவருக்கு பேர் தசரதன் வருது. ஸோ அவரோட பையன் தான் ராமன். இதெல்லாம் கூட ஒரு சில குறிப்புகள்ங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வந்துட்டு பிறந்ததுக்கான அடையாளமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம செவி வழியாக வந்துட்டு தலைமுறை தலைமுறை இந்தியா ஃபுல்லாக அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கட்டி வழிபடுறோம். ஸோ இதெல்லாம் தான் ஒரு சிறப்பான ஒரு ஆதாரம். அதுக்கப்புறம் ரொம்ப கிளாசிக்கலான ஒரு எக்ஸாம்பிள் ராமாயணம். ஸோ ராமர் வந்தார். ஸோ ராமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்று சீதாவை கடத்தின்னு போனார். ராவணனை வதம் செய்து சீதாவை காப்பாற்றி கொண்டு மறுபடியும் போனார். இதெல்லாம் வந்துட்டு காலங்காலமாக நம்மளுக்கு சொல்லப்பட்ட கதைகள். இது கதையல்ல, இது ஒரு வரலாற்று கதைகள். ஸோ இது வந்துட்டு சில சில ஏற்றம் இறக்கம் இருக்கலாம். பட் ராமர் வந்தார், வந்து இலங்கைக்கு சென்று ராவணனை வீழ்த்தி வதம் செய்து சீதாவை வந்துட்டு காப்பாற்றி கொண்டு போனார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதெல்லாம் கூட வந்து ஒரு ப்ரூஃபாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சேது சமுத்திரம், சேது பாலம் சொல்லுவாங்க, ராம் சேது சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா துளசிதாஸ்னு ஒரு கவிஞர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாடல் எழுதியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ayodhya வில் ராமர் கோயில் இடிக்கும்போது அவர் பார்த்துருக்காரு. அதை பார்த்து அவரோட பாடல் வரிகளை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ராமரோட கோயில் வந்து இடிக்கப்பட்டது. ஸோ மக்கள் வந்துட்டு காலங்காலமாக வழிபட்ட இடத்த வந்துட்டு இடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கதறல் குமரல் வந்துட்டு அந்த பாட்டில் எழுதியிருப்பார். இதுவும் வந்துட்டு ஒரு சாட்சியாக வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் எடுத்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராமர் கோயிலை இடித்த பிறகும் கூட வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் சிலையே இல்லாமல் அந்த வெறும் இடத்தையே வந்துட்டு மக்களோட நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இங்கே தானே ராமர் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு தான் இருந்தாங்க, சாமி சிலை இல்லாமலும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் போடுற எஃபர்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள்.